ஐயா வணக்கம். மரத்தடியில் உட்காந்து என்னையா பண்ணுறீங்க? அலுவலகம் வந்தேன், வேலையை முடிக்க வேண்டும். உள்ளே போக பயமாக இருக்குது. உள்ளே பார்க்கும் பொழுது தெரிகிறது, லஞ்சம் வாங்குவதும் குற்றம், லஞ்சம் கொடுப்பதும் குற்றம். இதை பார்த்தால் வாங்குவார்களா, வாங்க மாட்டார்களா, கொடுக்க வேண்டுமா, கொடுக்க வேண்டாமா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. உள்ளே போனால் சார் என்பதா, அண்ணன், தம்பி, ஐயா என்பதா யாருக்கும் புரியவில்லை. மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். படித்தவர்கள், படிக்காதவர்கள் வருவார்கள். படிக்காதவர்கள் ஒருமையில் பேசினால் யாரும் அவர்களை தவறாக நினைக்க வேண்டாம். ஆங்கில வழியில் படித்தவர்களுக்கும் இதுபோல் ஒருமையில் பேசுவதெல்லாம் தெரியாது. அவசரத்தில் பேசினால் அவர்களுக்கே தெரியாது. நாம் படித்ததால் தான் பணி கிடைத்து இருக்கிறது, அதிகாரியாக பணி புரிகிறோம் என்று கர்வமாக நினைத்தால் அவர்கள் சொல்லும் குறைகளை மட்டும் புரிந்தால் போதும். சொல்வதை குறையாக தவறாக நினைக்க வேண்டாம். படிக்காதவர்கள் கேள்விகள் சந்தேகத்தால் அதிகம் கேட்பார்கள். தகுந்த பதிலளித்தால் புரிந்து கொண்டு வேலை முடிந்துவிடும் என்று செல்வார்கள். நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற இடத்திலெல்லாம் லஞ்சம் குற்றம் என்பதற்கு பதில் உழைப்பிற்கு ஊதியம் பெற்றுக்கொண்டேன், உதவி செய்ய காத்திருக்கிறேன் என்ற வாசகத்தை வைப்போம். லஞ்சம் வாங்குவதும் குற்றம், லஞ்சம் கொடுப்பதும் குற்றம். நேர்மைக்கு சோதனை வரலாம், சந்தேகம் வரக்கூடாது. நேர்மையுடன் பணி செய்யும் இடத்தில் வாசகத்தை பார்த்து பதவியிலிருந்து பணி செய்பவர்கள் தினம் தினம் குற்றமே செய்யாமல் மனம் புண்ணாகி குற்ற உணர்ச்சியுடன் இருப்பது போல் இருக்கிறது. பணியில் சந்தோஷம் இல்லாமல் பணி செய்கிறோம். வாசகம் யாரையும் மாற்றாது. வாசகத்தை பார்த்து அனைவரும் மாறுவோம். நாட்டின் வளர்ச்சிக்கு உதவுவோம். நன்றி. மக்கள் தேவை அறிந்து மக்கள் பணி செய்யும் அனைவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.